Viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, இன்னும் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் உலகம் வந்து அழிய போகிறதா வந்து சயின்டிஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து யார் சொல்லியிருக்கா, எப்படி சொல்லியிருக்கான்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம உலகத்தில் வாழற எல்லா உயிரினங்களும் மனிதர்கள் உட்பட எல்லாமே வந்து இன்னும் கொஞ்ச நாளில் உலகமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி சயின்டிஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. பிரிஸ்டல் யூனிவர்சிட்டி சயின்டிஸ்ட் தான் இந்த விஷயத்தை வந்து வெளியே சொல்லியிருக்காங்க. இதை எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, கம்ப்யூட்டர் சிமுலேஷன் டெக்னாலஜி யூஸ் பண்ணி இந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் இரநூத்தம்பது மில்லியன் வருஷத்துக்கு அப்புறம் உலகத்தில் பேரழிவு ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நடந்துச்சுன்னா உலகத்தில் ஒரு உயிரினங்கள் கூட உயிரோடு இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உலகம் அழியும் போது உலகத்தோட டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா எழுபது டிகிரி செல்சியஸில் இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி எழுபது டிகிரி செல்சியஸில் வந்து ஹீட் வந்துச்சுன்னா உலகத்தில் ஒரு உயிரினங்கள் கூட வாழ முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அழிவு எப்படி வரப்போகுதுன்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுற டீசல், பெட்ரோல், இந்த பிளாஸ்டிக் பேப்பர்ஸ்லாம் இருக்குல்ல, இதுலேருந்து வர்றது எல்லாமே பார்த்திங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு தான். இந்த மாதிரி டெய்லி நம்ம கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக கொடுக்க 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 ஆக்சிஜனோட லெவல் வந்து டவுன் ஆகிட்டே போகும். ஸோ அதனால் நம்ம வந்து கார்பன் டை ஆக்சைடு எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறோமோ அப்போ வந்து பூமியோட டெம்பரேச்சர் வந்து அதிகமாக ஹீட் ஆகி இதனால் வந்து நம்ம வேர்ல்டு வந்து அழியிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கிறதா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் கார்பன் டை ஆக்சைடை அதிகமாக அவுட் பண்ணுற எந்த ஒரு பொருளையும் நம்ம வந்து யூஸ் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ தான் நமக்கு வர பேரழிவிலேருந்து நம்ம இந்த உலகத்தை காப்பாற்றி நமக்கு பின்னாடி வர நம்மளோட குழந்தைங்களுக்கு, நம்மளோட பிள்ளைங்களுக்கு வந்து இந்த உலகத்தை வந்து அப்படியே கொடுக்க முடியும். இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சுமார் அறுபத்தாறு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு பேரழிவு வந்து வேர்ல்டுக்கு வந்து நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் டைனோசர் இனம் இன்னும் நமக்கு தெரியாத பல உயிரினங்களை வந்து அதில் அழிஞ்சு போயிருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஆய்வுக்குழுவோட தலைவர் அலெக்சாண்டர் பார்ஸ்வர்த் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அறுபத்தாறு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி உலகம் அழிஞ்சு போயிருக்கலாம்னு சொல்லி சொல்லியிருந்தேன்ல, அந்த டைமில் கார்பன் டை ஆக்சைடோட லெவல் வந்து இப்போ இருக்கிறத விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு வந்து அதிகமாக இருந்திருக்கலாம். இந்த ரீசனால் மனுஷனோட டெம்பரேச்சர் வந்து ரொம்பவே அதிகமாகி நம்ம வந்து வாழ முடியாத அளவுக்கு போகும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உலகம் அழிஞ்சதுக்கப்புறம் உலகத்தில் இருக்கிற எல்லா கண்டங்களும் ஒன்றா சேர்ந்து ஒரு புதுசாக ஒரு உலகத்தை உருவாக்கும்னு சொல்கிறாரு. அந்த உலகத்தோட பேர் பாங்கோயோ அல்டிமா அப்படின்ற நேம் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த வேர்ல்டு வந்து அழிஞ்சதுக்கப்புறம் புதுசாக உருவாகிற வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஹீட் டெம்பரேச்சர் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மனிதர்கள் வாழ தகுதியான பூமியாக மாறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பூமியோட டெம்பரேச்சர் அதிகமாக அதிகமாக அந்த எரிமலை இடம் வெடித்து சிதறி பூமியில் பெரும்பாலான இடம் பார்த்தீங்கன்னா எரிமலையால் சூழப்பட்டு இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி எரிமலை வெடித்து சிதறும் போது கார்பன் டை ஆக்சைடு வந்து அதிகமாக வந்து வெளியில் வரும்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த டைமில் மக்கள் சுவாசிக்க வந்து ரொம்பவே சிரமப்படுவாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா பூமியில் உள்ள மொத்த உயிரினங்கள் எல்லாமே வந்து அழிஞ்சு மொத்தமாக எல்லா உயிரினங்களும் அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட இறுதியாக நான் என்ன சொல்கிறேன், என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, இயற்கை வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது. ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிற எல்லா மக்கள், எல்லா உயிரினங்களுக்கும் இயற்கை வந்து பொதுவானது. நம்ம இந்த உலகத்தில் வந்து பிறக்கும் போது இயற்கை வந்து எப்படி இந்த உலகத்தில் நம்ம அழகாக வாழறதுக்கு வந்து கொடுத்துச்சோ, அது மாதிரியே நமக்கு பின்னாடி வர சந்ததிக்கு நம்ம வந்து இந்த உலகத்தை அப்படியே வந்து அவங்கள்ட்ட வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணணும். இருக்கிறதெல்லாம் நம்மளே அனுபவிச்சுட்டு நமக்கு பின்னாடி வர சந்ததிக்கு வந்து எதையுமே மிச்சம் இல்லாமல் எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணிட்டு போயிட்டோம்னா கண்டிப்பாக இந்த பேரழிவு இந்த சயின்டிஸ்ட் இவங்கெல்லாம் வந்து கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து அதை நோக்கி தான் நம்ம வந்து இப்போ போயிட்டுருக்கோம். அழிவு நோக்கி தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் இயற்கைக்கு ஆப்போசிட்டில் ஒர்க் ஆகக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் மேக்ஸிமம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த உலகத்தை காப்பாற்றி அப்படியே நமக்கு பின்னாடி வர சந்ததிக்கு கொடுத்துட்டு போகணும். கொடுத்துட்டு போகிறது தான் இந்த இயற்கைக்கு நம்ம செய்கிற கைமாறு. ஸோ அதனால் எல்லாத்தையும் வந்து நம்மளே அனுபவிச்சுக்கணும். எவன் செத்தா நமக்கு என்ன, எதை எரிச்சா நமக்கு என்ன, நம்ம பிளாஸ்டிக் போட்டு கொளுத்துவோம், இந்த ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கலாம், அந்த ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கலாம், வேலைவாய்ப்பு கொடுக்க, நம்ம கண்ட்ரி வந்து சீக்கிரமாக வல்லரசு கண்ட்ரியாக வந்து மாற்றணும். இதை வந்து டார்கெட் பண்ணியே நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இதனால் வந்து இயற்கை வந்து எந்த அளவுக்கு அழிஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம யாரும் அதை யோசிக்கிறது இல்லை. ஸோ அதனால் வந்து நம்ம இந்தியா, நம்ம தமிழ்நாடு, நம்ம சென்னை, நம்ம ஊர், நம்ம ஊருக்குள்ளே இருக்கிறத மட்டும் நம்ம காப்பாற்றிக்கலாம் அப்படின்ற எண்ணத்தை வந்து தயவு செஞ்சு மறந்துட்டு உலகத்தில் உள்ள எல்லாரும் வந்து இந்த உலகத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்றத மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு மேக்ஸிமம் இயற்கைக்கு ஆப்போசிட்டாக ஒர்க் ஆகக்கூடிய எல்லாத்தையுமே வந்து நம்ம அவாய்ட் பண்ணாலே போதும். ஓகே, இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.